அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. பிடிவாதமாக இருக்கிறவங்கள பார்த்துருக்குறோம். இது அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்குமா, அவங்க வாழ்க்கையை மேம்படுத்துமா, இல்லை இவங்களை ஹாப்பியாக வச்சுருக்கிறதுக்கு அந்த பிடிவாதம் உதவி புரியுமானா கண்டிப்பாக உதவி புரியாது. இந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது அவங்களோட அறிவின் பதிவில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு. இவங்க எந்த சூழ்நிலையுமே எந்த இடத்துலையுமே தன்னை வந்து தக அமைச்சிக்கவே மாட்டாங்க. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். தான் சொன்னது மட்டுமே சரி அப்படின்னு சொல்லி வாதிடுவாங்க, விதண்டாவாதம் செய்வாங்க, கோவிச்சுக்குவாங்க, தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க, எல்லாத்து முன்னாடி அவமானப்படுத்திடுவாங்க இந்த பிடிவாத குணம் இருக்கிறவங்க. அப்போது இவங்களோட மனசு எப்படி இயங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட தேவைக்கும் இவங்களோட சந்தோஷத்துக்கும் மட்டும்தான் செயல்படுவாங்க. இந்த பிடிவாத குணம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா யாரு கூடயுமே இணைந்து செயல்பட மாட்டாங்க. இவங்களுக்கு தேவைங்கிறப்ப மட்டும் கொஞ்சி பேசுவாங்க, கெஞ்சி பேசுவாங்க, காலில் வேணாலும் விழுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஏன் இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி மறுபடியும் ஆப்போசிட்டாக திரும்பிடுவாங்க. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். இது இது ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப இந்த பிடிவாதமே பல நாளில் இவங்களுக்கு வாழ்க்கையே வெறுக்கக்கூடிய அளவுக்கும் தன்னைத்தானே வெறுக்கக்கூடிய அளவுக்கும் தள்ளிவிடும். இவங்க வந்து வாழ்க்கையில் போய் வாழ்கிறதுங்கிறது மிகப்பெரிய சிக்கலாக மாறிவிடும். இவங்க தன்னோட தேவைக்குங்கூட எதையுமே செய்ய முன் வரமாட்டாங்க இந்த பிடிவாத குணம் உடையவர்கள். இந்த பிடிவாதமாக இருக்கிறது ஏன் இவங்களுக்கு இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இவங்களோட அறிவின் பதிவில் செயல்பட்டு வர்றப்ப இந்த பிடிவாதம்ங்கிறது இவங்களுக்கு ஒரு கேரக்டராகவே மாறிடு. அது கூடயே வளர ஆரம்பிச்சிருவாங்க, வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பயம் நிறைய இருக்கும், பதட்டம் இருக்கும். எதா யாராவது ஏதாவது சொன்னால் கூட சாதாரணமாக சொல்லக்கூடியது, அதாவது அவங்க பெற்றோர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஸ்ன்னு சொல்கிற பாட்டி தாத்தாவாக கூட இருக்கலாம். ஏதாவது சொன்னால் கூட இவங்க எடுத்துக்க மாட்டாங்க, கோவப்பட்டுருவாங்க, டக்குன்னு சிடு சிடுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாத்து முன்னாடி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க. இதுதான் இந்த பிடிவாத குணத்தோட எக்ஸ்ட்ரீம் எண்டு. அப்போது இவங்க யாரோட கருத்துக்களையுமே ஏற்றுக்க மாட்டாங்க. அதே மாதிரி எந்த எக்ஸாம்பிள் சொன்னாலுமே இவங்க உதாரணங்கள் சொல்லி ஏதாவது சொன்னோம்னா கூட இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் இந்த பிடிவாதத்தோட மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். இவங்க இவங்களோட வளர்ச்சிக்கும் எந்தவித ஆலோசனைக்கும் வெளியில் வரமாட்டாங்க. எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுக்கிட்டு எல்லாமே எனக்கு தெரியுங்கிற அடிப்படையில் செயல்படுவாங்க. ஆனால் அந்த செயலை செய்ய முன்னாடியும் வரமாட்டாங்க. இதுதான் பிடிவாத குணத்தோட கேரக்டராக இருக்கும்.
இந்த பிடிவாதம் அப்படின்னு பார்க்குறது வந்து இவங்களுக்கு பயத்தையும் அச்சத்தையும் படபடப்பையும் கொடுத்துரும். பல நேரங்களில் இவங்க விரக்தி நிலைக்கும் போயிடுவாங்க. சமூகத்தோட, அதாவது ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, இந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனு இதுக்கும் கூட அவங்க வரமாட்டாங்க. அந்த மாதிரி தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டே வருவாங்க இந்த பிடிவாதமாக இருக்கக்கூடிய கேரக்டர் இருக்கிறவங்க. இந்த இவங்களோட உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் ஒன்று அதிகமான எக்ஸ்ட்ரீம் சந்தோஷத்தில் இருக்கும், இல்லைன்னா எப்பவுமே சோகத்தில் இருப்பாங்க. ஒன்று அந்த எண்டில் இருப்பாங்க, இல்லைன்னா இந்த எண்டில் இருப்பாங்க. தனக்கு கிடை பிடித்த மாதிரி உணவு கிடைக்கலன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களாவும் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. இது எல்லாமே பிடிவாத குணத்தோட கேரக்டர் தான். இவங்களை வந்து முறைப்படுத்தலைன்னா இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பாதிப்பை எதிர்கொள்வாங்க. இவங்களால சுயமாக எந்த இடத்துலையும் சிந்திச்சு செயல்பட முடியாது. யார் சொன்னாலும் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அதிகமாக யாரை ரொம்ப பிடிக்குதோ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஓரிரண்டு கேட்பாங்க, ஆனால் செயல்படுத்த மாட்டாங்க. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். இந்த பிடிவாதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு செயல் செய்கிறாங்க, அதில் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்க உட்காந்து பல மணி நேரம் சிந்திச்சு சிந்திச்சு யோசித்து யோசித்து முடிவு பண்ணி நான் இதெல்லாம் செய்யாததுக்கு எனக்கு இதெல்லாம் பிரச்சனைன்னு ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஒரு அம்மா சைடாக இருக்கலாம், அப்பா சைடாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்கள் சைடாக இருக்கலாம், உறவினர்கள் சைடாக இருக்கலாம், இல்லை எனக்கு சொல்லி கொடுத்தவங்க சைடு, இப்படின்னு பல காரணங்களை சொல்லி நிராகரிச்சிருவாங்க. அவங்க மேலே எல்லா தவறையும் தூக்கி போட்டு நான் கரெக்டாக தான் செஞ்சிட்ருந்தேன், இவங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணதுனால தான் நான் செய்யலைன்னு இன்னொரு பிரச்சனையும் தூக்கி வச்சுக்குவாங்க. இந்த பிடிவாதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இன்னொரு கேரக்டர் இவங்களுக்கு இருக்கும். அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுன்னு சொல்லுவாங்க. எதையானாலும் ஓப்பனாக சொல்ல வேண்டியது தானே, ஓப்பனாக செய்ய வேண்டியது தானே, ஓப்பனாக சொல்லிட்டா நான் மாற்றிக்குவேன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொன்னாலும் சங்கடப்படுவாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, கோவப்படுவாங்க. இவங்களை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு சொன்னாலும் தனிப்பட்ட முறையில் ஏன் எனக்கு இதெல்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அவசியம் இல்லை இப்படின்னு சொல்லி எடுத்தெறிஞ்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்து எந்த சூழலுக்குமே அந்த வளைவு நெளிவு சுழிவோடு செயல்பட மாட்டாங்க. நான் கரெக்டு, மற்றவங்களாம் தப்புங்கிறதுலையே விதண்டாவாதம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிடிவாதம் பிடித்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில், பல நேரங்களில் யதார்த்தமாக எதையுமே பேச மாட்டாங்க. தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான காலம் நேரம் வரும்னு சொல்லி காத்திருந்து அந்த நேரத்தில் எல்லாருமே அவமானப்படுற அளவுக்கு அந்த வார்த்தைகளையும் சொல்லாலையும் செயலாலையும் செஞ்சுருவாங்க. இதுதான் எல்லாத்துக்குமே சங்கடத்தை கொடுத்துரும். அவங்களுக்கும் வேதனை கொடுத்துரும், அவங்களை சார்ந்தவங்களுக்கும் வேதனை கொடுத்துரும். இந்த பிடிவாதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஹைலி நல்லா படிக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு நல்ல எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுக்குவாங்க.
ஆனால் கேரக்டர் வைஸ் நடத்தை சார்ந்து இந்த குணம் இருக்கும் பொழுது இவங்க வந்து சேகரித்த தகவலும் இவர்களுடைய படிப்பும் இவர்களுக்கு உதவி புரியாமல் போயிடுதுங்கிறதா வருத்தத்தக்க வருந்தக்கூடியதாக இருக்குது. அப்போ இவங்களோட கேரக்டர், அதாவது இந்த பிடிவாதத்தை வந்து மறுசீரமைக்கலைன்னா இவங்களோட லைஃப் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் மாறிவிடும். அப்போ இவங்களோட பிடிவாதம் அப்படிங்கிறது வந்து அறிவு பதிவின்படி இவங்களோட மனசை இயங்கிட்டு இருக்கிறப்ப இவங்க யா எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டாங்க. மெது மெதுவாக இவங்கக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்கள அதிலிருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு வர முடியும். இதுக்கு தான் எங்களோட உளவியல் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகிறோம். இவர்களின் வளர்ச்சிக்காகவும் இவர் வாழ்க்கையில் மேம்படுவதற்காகவும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த டிஎன்ஏ பதிவானது அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஃபார்வேர்ட் ஆகாமல் இதை மறுசீரமைத்து முறைப்படுத்தும் பொழுது அடுத்து வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும், தடுக்க முடியும். இதற்கு தான் வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.